Hello friends, welcome back to my channel. ரொம்ப டேஸ்டியான அதே சமயத்தில் ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய bread halwa அதான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ண உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு 4 போல் பிரெட் துண்டுகளை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எண்ணெய் சூடானதும் அதில் சேர்த்து வறுத்தெடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கிறேன். இது இருக்கட்டும். இப்போ பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு பாகு நல்லா ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் வறுத்து வச்சுருக்க பிரெட் துண்டுகளை சேர்த்து கலந்து விட்டு எந்த வித கட்டியும் இல்லாமல் உடச்சி விட்டுக்கலாங்க. இப்போயும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்படியும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். நான் ஒரு கப் அளவுக்கு பாலை காய்ச்சி சேர்த்துக்கிறேன். பால் சேர்க்கும்போது bread halwa இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகவும் டேஸ்ட் இன்னும் கூடவும் இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து எந்த வித கட்டியும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், bread halwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்து கலந்து விட்டு இருக்குன்னா bread halwa ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.